நம்மளோட சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி.
எங்க அம்மாவுக்குலாம் கையே ஸ்பூனு. என்ன தெரியுமா,
ஆமாம்,
கையில ரெண்டு பேர் ஸ்பூன் போட்டுருவாங்க.
Concrete dreams where the neon glows. Every block tells a tale the whole city.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் டேஸ் விட்டாச்சு. நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு காட்டணும். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸும் நிறைய பேர் வந்து என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து உங்கள் ஸ்டைலில் மஷ்ரூம் பிரியாணி செய்யுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் கமெண்ட்ல பண்ணல, லைவ்ல கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து நான் இன்னைக்கு பண்ணது தான் இந்த மஷ்ரூம் பிரியாணி, அப்புறம் மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் ஒரு எக்கு ரைத்தா எல்லாத்தோட இன்னைக்கு சூப்பராக ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டைலில் செம்ம வாசனை, நல்ல ஒரு மட்டன் பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கு. நீங்களும் வந்து உங்க வீட்டில் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்க. முழுசா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் என்னென்னலாம் இதுக்கு போடுறேன், பிரியாணி ஸ்டைல் தான், ஆனால் என்னோட ஸ்டைல் எப்படி, என்னென்ன மசாலாக்கள்லாம் போட்டிருக்கேன்னு சொல்லி ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கிளாஸ் போட்டாச்சு. இதில் ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணி ஊற்றி வச்சிருவோம். இது வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வைக்கலாம், இல்லை ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணலாம். வாஷ் பண்ணிட்டு ஊற வைக்கிறது தான் நல்லது. அப்போ தான் வந்து அரிசி உடையாது. நல்லா டூ ஆர் த்ரீ டைம்ஸ் ஊற வச்சுக்கோங்க. சரி, வாஷ் பண்ணிக்கோங்க. எப்படி தான் அடிக்கடி டங்கு ஸ்லிப் ஆகும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. செடிக்கு ஊற்றுவோமா? ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறட்டும். இந்த சைடு நம்ம அடுத்தது முக்கியமான வேலை என்னென்னா, இந்த காளானை க்ளீன் பண்ணுறது தான் பெரிய வேலைன்னு சொல்கிறாங்க. அது ஒன்றும் ரொம்ப பெரிய வேலை இல்லை. ஒரு இரநூறு கிராம் தான், கால் கிலோ தான் இருக்கும், அவ்வளோதான். இது வந்து இப்படி இருக்கா, ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டு க்ளீன் பண்ணால் பளிச்சுன்னு ஆகிடுமா, எல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா ஒரு நல்ல ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டு இதை நல்லா நம்ம இப்படி இப்படி செஞ்சால் அது மேலே உள்ள அந்த கருப்புலாம் போயிடுமா. இது வந்து நிறைய பேர் நிறைய மாதிரி செய்கிறாங்க. நாங்கள் நிறைய டிப்ஸ் பார்த்தோம்.
நீங்க ஆற்றுல ஆற்றுல எல்லாம் ஊத்திரும் போல இருக்கு கீழே தண்ணி.
சில பேர் வந்து மைதா மாவு போட்டு செய்கிறாங்க, சில பேர் வந்து ஒன்றுமே செய்யலை, சும்மா மேலே உள்ள தோலை உரிக்கிறாங்க.
சில பேர் உரிக்கிறாங்க.
நம்ம வந்து இது கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால இதை போட்டே வாஷ் பண்ணிக்கலாம்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். இதுவே இப்படியே உடையுது,
நீ இப்படி பண்ணா உடையாம
அழுக்கு போகணும்ல.
தண்ணி ஊத்திட்டு மைதா மாவு போடுவாங்க தானே.
இல்லை இல்லை, அந்த இது அந்த மாவு மாவு மேலே வச்சு இது மேலே இருக்கிற அந்த கருப்புலாம் அப்போ தான் போகும். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு பளிச்சுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இவர் நமக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அவர் என்னன்னு கேளுங்க.
நம்மளோட சமையல் பண்ணுறதுக்கு வெட்டிக்கிளி வந்திருக்கோம்.
என்ன பண்ணணும்?
இந்த பிரியாணிக்கு போகிறதுக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் மசாலா ஒன்று ரெடி பண்ணுறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கல்பாசி, ரெண்டு மராட்டி மொட்டு, ஒரு அஞ்சு ஆறு முந்திரி, ஒரு ரெண்டு அன்னாசி மொட்டு, அஞ்சு ஏலக்காய். இது வந்து கஸ்தூரி மேத்தி, வெந்தயக்கீரை. இது வேணும்னா போடலாம், இல்லைன்னா போடாமல் இருந்துக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு. அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே அப்படியே நம்ம பச்சையாக மிக்சியில் போட்டு குறை குறைப்பாக அரைக்கிறோம். இந்த வெந்தயக்கீரை இல்லைன்னா இருந்தால் போடுங்க, இல்லைன்னா போடாதீங்க. இல்லைன்னா கசப்பு தன்மை வந்துடும், அதிகமாக போடக்கூடாது. இதை அப்படியே நம்ம ஒரு பவுடர் ஆக்கிடுவோம் குறை குறைப்பா. இது வந்து இந்த பிரியாணிக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இது மாதிரி இதை அப்படியே எல்லாத்தையும் கொட்டி குறை குறைப்பா ஒரு பவுடர் அடிச்சுக்குவோம். ம் இந்த அளவுக்கு குறை குறைப்பா அரைச்சிக்கணும். இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுப்போம். இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் நல்லா பளிச்சுன்னு ரெடி அடிச்சு பாருங்க. இதை வெட்டி இப்போ இதில் ரெண்டு மசாலா போட்டு நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுக்க போகிறோம். இந்த மஷ்ரூமை வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக வெட்டிக்கலாம். ஏன்னா இதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி வந்து மெயின். இதில் ஒரு சிக்கன் மட்டனுக்கு பதிலாக வந்து சூப்பராக இதுதான் போட போகிறோம். அதனால குட்டி குட்டியாக இருந்தால் அப்படியே முழுசாக போட்டுருங்க, பெருசாக இருந்தால் ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்ப நேரம்லாம் இதை வதக்க வேணாம். இந்த பவுலில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம இப்போ தேவையான அளவு உப்பு, இது வந்து காஷ்மீரி மிளகுத்தூள், இது வந்து நம்ம சி மிளகாய்த்தூள், இது நம்ம நார்மல் மிளகாய்த்தூள். இது ரெண்டு இது வந்து கலருக்காக போடுறோம். அவ்வளோதான். இதில் வந்து நல்லா நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர், அவ்வளோதான்.
எங்கள் அம்மாக்கெல்லாம் கையே ஸ்பூனு. என்னதுமா
ஆமாம்,
கையில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுருவாங்க.
இதை வந்து நல்லா நம்ம இப்படி மேக்னேட் பண்ணி வச்சுட்டா நல்லா அந்த மசாலா வந்து, ஆமாம், இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
கறி கிரேவி மாதிரி ஆகிவிட்டது இப்போ. ஓ உங்க
நம்ம வந்து விறகடுப்பில் தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். அதனால வந்து இங்கே சட்டி வச்சு சட்டி சூடாகிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லா ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஊற்றிக்கலாம். அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே நம்ம அந்த மசாலாவில் நிறையா போட்டாச்சு. நம்ம மசாலாவிலேயே நிறைய ஸ்பைசஸ் போட்டு அரைச்சதுனால இப்போ வந்து நம்ம இதில் நிறைய எதுவும் போடவே இல்லை. அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் தக்காளிலாம் ரெடியாக வெட்டி ரெடி பண்ணி வச்சாச்சு. இது இருக்கு பாருங்க, ஒரு நாலு வெங்காயம், ஒரு மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லிகள், அப்புறமா இது ஒரு எலுமிச்சைப்பழம். அவ்வளோதான். எல்லாம் அப்படியே ரெடியாக இருக்குது. அப்படியே போட்டுற வேண்டியது.
நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். எலுமிச்சை பழமும் இஞ்சி பூண்டும் போட மறந்துட்டேன் பேஸ்ட்டும், அதனால் அது போட்டு திரும்ப நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்து வச்சிடலாம். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம், இதுக்கு மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம வந்து நல்லா இந்த வெங்காயத்தை வந்து பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் எப்படி சொல்றது, ரொம்பவும் அரைக்கடை ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கிட்டு, நான் எப்போதுமே நார்மலாக வந்து செய்கிற பிரியாணின்னா எடுத்தோன்னே தனி மிளகாய் தூள் தான் போடுவேன். அப்போ வந்து கலர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் இப்போ நான் வந்து இதில் சேர்த்துக்கிறது என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆல்ரெடி நம்ம வந்து காளான் வந்து மேரினேட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா ஊற வைக்கிறதுக்கு, அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். அதனால ஒரு தேவையான அளவுனா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி இஞ்சி பூண்டு போட்டால் போதும். அதையுமே நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு, அதுக்கப்புறம் நம்ம இதில் என்ன போட போறோம்னா, நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா பொடி, அந்த அந்த ஸ்பைசஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு அதை அப்படியே நீங்கள் எடுத்து இதை போட்டு அதையும் இந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம வதக்குறோம். இப்போ இந்த எண்ணெயிலேயே இதை நம்மளுக்கு வதக்கும் போது இந்த பிரியாணி வாசனை வந்து செம்மையா இருக்கு. நீங்க ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கும். நீங்க வேற எந்த எக்ஸ்ட்ரா மசாலா, பிரியாணி மசாலா வேற எதுவுமே போட வேணாம், இது ஒண்ணே போதும். அதுக்கப்புறம் ஆல்ரெடி நான் வந்து இந்த கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூளும் கார தனி மிளகாய் தூளும் வச்சிருந்தேன் இல்லையா, அதை அது மாதிரி எடுத்து வச்சுட்டதுனால அதை அப்படியே அதுக்கு போ அந்த காளான் மேரினேட்டுக்கு போக பாக்கி மீதி இதில் கொட்டிட்டோம். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நல்லா நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுக்கலாம், பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். இது எல்லாமே நம்ம வதக்கும் போதே போட்டால் இது எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர், எப்படி சொல்றது, நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அதனாலதான் வந்து இதில் வந்து பிரியாணிக்கு இதெல்லாம் வந்து நம்ம எண்ணெயிலேயே வதக்கணும். அப்புறம் நல்லா பழுத்த தக்காளி பழம் ஒரு மூணு தக்காளி பழத்தை நல்லா அரிஞ்சு அதையும் இதில் நம்ம போட்டு இதெல்லாமே நல்லா வதக்கி நல்லா வதங்கணும் எண்ணெயில. இங்க வந்து இந்த மசாலாக்கெல்லாம் எண்ணெயில வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கணும்னா பிரியாணி வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதெல்லாமே வந்து சின்ன சின்ன விஷயம் தான், அர்ஜென்டா செஞ்சிருவோம். சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் வந்து இந்த பச்சை வாசனை எல்லாம் போகாத முன்னாடியே போட்டுருவோம் அடுத்தடுத்த பொருளை. அது மாதிரிலாம் இல்லாம எல்லாமே கரெக்டா குக்கா நல்லா குக்காகி போட்டோம்னா நல்லா இருக்கும், டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அப்புறம் என்ன, நம்மளுக்கு நல்லா அதெல்லாம் அடியில உட்காரவே ஆரம்பிச்சிருச்சு. அந்த இஞ்சி பூண்டு அந்த மசாலாக்கெல்லாம் அதனால நம்ம வந்து ஊற வச்சு வச்சிருந்த இந்த காளான் இதையுமே வந்து நம்ம இதுலயே கொட்டிடுறோம். கொட்டிட்டு அதையுமே அந்த பச்சை பச்சை வாசனைலாம் போற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கணும். நல்லா எப்படி சொல்றது, நல்லா வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ஒரு நல்ல கிரேவி கிரேவியாக கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு இந்த கேப்பில் நம்ம வந்து தண்ணி வந்து ரெடியாக வச்சுக்கணும். நான் மூன்றரை மூணு கிளாஸ் ரைஸு, அதனால நாலரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி. இந்த இடத்துல தான் நான் ஒரு பெரிய சொதப்பலே பண்ணியிருப்பேன். அது என்னன்னு உங்களுக்கு நான் பின்னாடி சொல்கிறேன் பாருங்க. ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி இல்லையா, நான் வந்து அந்த ரைஸ் அந்த கிளாஸை விட்டுட்டு வேற ஒரு பெரிய செம்பு மாதிரி எடுத்தேன்னா அது வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி அளவுங்கிறத மறந்துட்டேன். ஸோ வந்து நான் வந்து தண்ணி இப்போ வந்து அதிகமாக வச்சுட்டேங்கிற விஷயம் எனக்கு லாஸ்ட்டாக தான் தெரிஞ்சிச்சு. அது வரைக்கும் எனக்கு யோசனையே இல்லை. நல்லா வந்து இது நம்ம தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் கொதிச்சு வந்துருச்சு இல்லையா. கொதிச்சு வந்தோடனே நம்ம வந்து ரைஸ் போட்டுக்க வேண்டியதுதான். ஊற வச்சு வச்சிருக்கோம். ஃபர்ஸ்டே நம்ம ஊற வச்சுட்டோம். பாஸ்மதி ரைஸ் மட்டும் நீங்கள் பாஸ்மதி ரைஸ்ன்னு இல்லை, ஜீரக சம்பா, நீங்கள் எந்த ரைஸ் இருந்தாலுமே நம்ம சமைக்க வரத்துக்கு முன்னாடி முதல் வேலையை நம்ம அந்த தண்ணியில அரிசியை வந்து கழுவிட்டு நம்ம வந்து ஊற வச்சுட்டோம்னா சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வந்து அடுப்பு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக விறகடுப்பு எரியுதுன்னு. விறகடுப்பில் சமைச்சாலே ஒரு டேஸ்ட்டு தான். நீங்களுமே வந்து விறகடுப்பில் சமைச்சு டேஸ்ட் பாருங்க. ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு பிரியாணி ரொம்ப வந்து நம்ம ரைஸ் போட்டதுக்கப்புறம் கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, ஏன்னா ரைஸ் உடையும். ஓரளவுக்கு விட்டுட்டோமா திருப்பி நல்லா முழுசாக வந்து
மாஷா அல்லாஹ், எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஒரு ஹோட்டல் ஸ்டைல் மஷ்ரூம் பிரியாணி. நல்ல பயங்கர மஷ்ரூம் ஊருக்கு போயிருக்கு.
மஷ்ரூம் காணும்.
இருக்கு
கொஞ்சம் தண்ணி கூட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. ஆறுனா சரியாயிடும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம நெய், கொத்தமல்லி கீரை எல்லாம் போட போகிறோம். அப்படியே தூவி விட்டு அப்படியே அது மேலே ஒரு ஆறு கரண்டி நெய்யை உள் சைடாக ஊற்றி விட்டோம்னா
இந்த ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு தெரியும் ரைஸ் வந்து உங்களுக்கு பொல பொலன்னு வரல பாருங்க. தண்ணி வந்து அதிகமாக போயிடுச்சுங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும்.
நெய்யை பார்க்கும்போது
ஆனால் இந்த கை
ஃப்ரெண்ட்ஸ், இதை மூடி மூடுங்க. இது மூடி இது மாரி உங்க வீட்டில் வச்சு வெயிட்டு கீட்டு இருந்துச்சுன்னா வச்சிருங்க மேலே.
ஆமாம், அந்த குடத்தை ரொம்ப அறிவாளி என் பையன்.
ரொம்ப வெயிட்டா இருக்கு.
உங்கள் வீட்டில் இது மாதிரி அறிவாளிகள் இருந்தால் டேக் பண்ணுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் நல்ல வாசனையோட பயங்கரமான மஷ்ரூம் பிரியாணி பயங்கரமாக ரெடி ஆயிடுச்சு. என்ன ஒரு பெரிய சொதப்பல்னா வாசனைலாம் அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளோ அழகா இருக்கு. இதான் நான் வந்து தண்ணி மட்டும் நான் என்ன பண்ணிட்டேன், ஒன்றுக்கு ஒன்றரை அப்படின்னு சொல்லி ஒன் ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி வைக்கணும். நான் வந்து ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸா ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுட்டேன். அதனால சோறு வந்து கொஞ்சம் குழஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. பட் டேஸ்ட்ல எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? நம்மளோட வீட்டில் வந்து அதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா எக்கு, ரைத்தா, மாங்காய், வடுமாங்காய், அது கூட நம்மளோட சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி. இப்போ அப்படியே நம்மளோட இந்த மஷ்ரூம் பிரியாணி கொஞ்சம் தண்ணி கூட போனாலும் பரவாயில்ல, ஆறுனா கொல கொலன்னு பொல பொலன்னு வரும் போல இருக்கு. அப்படியே நம்மளோட ரைத்தா கொஞ்சம் வடுமாங்காவா இங்க
வடுமங்கா வடுமங்கா.
செம்ம டேஸ்ட்டு, சூப்பராக இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அந்த அரைச்சி போட்டல அந்த மசாலா, அந்த அரைச்சி போட்ட அந்த வாசனை வந்து நல்லா சூப்பராக இருக்குது.
இது நீ என்கிட்ட கொடுத்த கொடுத்தாலும்
அனு அபூத்துக்கு வந்து இந்த சாப்பாடு கொடுக்க போகிறோம். வந்து பசங்களுக்கு லீவ் டேஸில் செஞ்சு கொடுங்க. இதில் வந்து ரிச் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. அதனால ப்ரோட்டீன்ஸ் நிறைஞ்ச சாப்பாடு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்க முடியும். மறக்காம மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம அந்த பெல் பட்டனையும் அழுத்திருங்க. டாடா, பாய் பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. யாரும் அந்த பக்கம் வந்து திருப்பி இன்னொரு தேக்கு அங்கே தானே தெருவில் நிற்கிறேன், நான் தான் நிற்கிறேன்.
யாரு?
ப்ளூ பர்ஸில் போட்டுருது.